வீட்டுக்குள்ள திருடன் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சும் இந்த பாட்டி ஏன் சத்தம் போடல தெரியுமா? அதுக்கு பின்னால இருக்கிற இந்த யோசனை தான் இந்த கதையோட உண்மையான ஹீரோ. ஒரு ஊர்ல ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்க ஒரு சின்ன கிராமத்து வீட்டுல வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஊர்ல கொஞ்ச நாளாகவே திருடங்க நடமாட்டம் அதிகமா இருந்தது. அதனால ஊர் மக்கள் எல்லாருமே பயத்துல தான் இருந்தாங்க. ஒரு நாள் பாட்டி வெளியே போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு திரும்பி வந்தப்போ வீட்டு கதவு கொஞ்சம் திறந்து இருக்கிறத பாக்குறாங்க. அந்த நிமிஷமே பாட்டிக்கு புரிஞ்சிடுச்சு, வீட்டுக்குள்ள யாரோ இருக்காங்கன்னு. பாட்டி கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. ரொம்ப நிதானமா வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. உள்ள போய் பார்த்தப்போ திரைச்சீலையின் பின்னால ஒரு திருட மறைந்து நிக்கிறத கவனிக்கிறாங்க. ஆனா அவனுக்கு இது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. இவனை சத்தம் இல்லாம புத்திசாலித்தனமா பிடிக்கணும் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. அங்க இருந்த ஒரு விளக்கு ஸ்டாண்டு முன்னால நின்னு சத்தமா பேச ஆரம்பிக்கிறாங்க. மாய விளக்கே, என் மேல உனக்கு கோபமா? நான் வெளியே போயிட்டு வந்ததும் இன்னைக்கு ஏன் என்ன நடந்ததுன்னு கேட்கல அப்படின்னு விளக்கு கிட்ட பேசுறாங்க அந்த பாட்டி. இதை கேட்ட திருடனுக்கு ஒரே ஆச்சரியம். அட, இந்த பாட்டிக்கு என்ன பைத்தியமா? விளக்கு போய் எங்கேயாச்சும் பேசுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரைச்சீலையின் பின்னால இருந்து எட்டி பாக்குறான். அப்போ காத்துல விளக்கு லேசா ஆட ஆரம்பிக்குது. உடனே பாட்டி குரலை கனைத்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என் மேல உனக்கு கோபம் இல்லை, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த திருடனும் என்ன நடந்ததுன்னு காதை தீட்டிக்கிட்டு கேட்க ஆரம்பிச்சான். பக்கத்து வீட்டு ஜூலி கடை தெருவுக்கு வரும்போது ஒரு நாய் அவளை துரத்துச்சு. அவ ரொம்ப சத்தமா கத்துனான் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறாங்க. உடனே அந்த பாட்டி, மாய விளக்கே, எப்படி கத்துனான்னு கேக்குறியா? நாய் என்ன துரத்துது, யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சத்தமா கத்துறாங்க பாட்டி. அவங்க சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருமே அந்த பாட்டிக்கு ஏதோ ஆபத்துன்னு ஓடி வராங்க. அதுக்கப்புறம் திரைச்சீலை பின்னாடி இருந்த அந்த திருடனை ஊர் ஜனங்க எல்லாருமா பிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சாங்க. காலம் அறிந்து அந்த இடத்துக்கு ஏற்றபடி புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டா அந்த பாட்டி எப்படி தப்பிச்சாங்களோ அதே மாதிரி எந்த பிரச்சனையும் வராம தப்பித்து கொள்ளலாம். வலிமை இருந்தால்தான் ஜெயிக்கணும்னு இல்லை, புத்திசாலித்தனம் இருந்தா எந்த ஆபத்தையும் அமைதியா ஜெயிக்கலாம்.